Mister Selvaraj, உங்க அப்பா ரொம்ப நல்லவர். அவரால் யாருக்கும் எந்த தீங்கும் வந்ததே கிடையாது. மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா கூட அவரா வந்து தானா ஹெல்ப் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு சிக்கல். I feel very sorry.
ஏன் சார், எங்க அப்பாவை விடுதலை பண்ண வேற வழியே இல்லையா?
இருக்கு. அந்த கொலைகாரன் ஜார்ஜ் இருக்கான்ல, அவன் தானே வந்து நான் தான் இந்த கொலையை செஞ்சேன்னு ஒப்புக்கொண்டா உங்க ஃபாதருக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா இது நடக்கக்கூடிய காரியம் இல்லையே.
ஏன் சார், அந்த ஜார்ஜ் இப்ப எங்க இருக்கான்?
நோ நோ நோ, அவன் பெரிய கில்லர் ஆச்சே. நீ ஏன் அவனை போய் பார்க்கணும்? I warn you, he is very very dangerous fellow.
Sir, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அவன் தங்கி இருக்கிற அட்ரஸ் மட்டும் எனக்கு கொடுங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி, சொல்றத சொல்லிட்டேன்ப்பா, அதுக்கப்புறம் உன் இஷ்டம். அவன் பேங்காக்ல நைட் கிளப் நடத்திக்கிட்டு இருக்கான்.
Yes, I am George.
I am Selvaraj. நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுமே.
ஹெல்ப்பா? என்ன மாதிரி ஹெல்ப்?
என் கூட சிங்கப்பூர் வரணும்.
சிங்கப்பூரா? எதுக்கு?
ஒரு உண்மையை சொல்லத்தான்.
மிஸ்டர், யார் நீ?
சிங்கப்பூர்ல நீ செஞ்ச கொலைக்கு தூக்கு தண்டனை கைதியா இருக்கிற ராமசாமி அவருடைய பையன் தான் நான்.
நீ தப்பான இடத்துக்கு வந்திருக்கிற. நீ என்ன சொல்றனே எனக்கு புரியல. நான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன். என் பேர் Louis George.
Mister George, நீ எந்த பேரை மாத்தி எந்த உலகத்துல இருந்தாலும் நீ தான் கொலையாளிங்கிறத என்னால நிரூபிக்க முடியும். அது மட்டும் இல்ல, நீயும் உன் கூட்டாளி ஜம்பு ஆனந்த் 3 பேரும் போய் மரியானாங்கிற பெண்ணை ரயில்ல துரத்தி போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற சைனீஸ் டெம்பிள்ல சாகடிச்ச வரைக்கும் எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். அதனால நீ அப்ரூவரா மாதிரி உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா உனக்கும் விடுதலை கிடைக்கும், எங்க அப்பாவுக்கும் விடுதலை கிடைக்கும். நீ அப்படி மட்டும் வந்து உண்மையை சொல்லல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
Come on. Come on, start the boat. Come on, quick man. Come on, go this way. Ah, come on.
உங்க ராமசாமி மகன் என்ன தேடிக்கிட்டு எங்கேயோ வந்துட்டான்.
அதுக்கு என்ன என்னடா செய்ய சொல்ற?
அவனுக்கு மரியாதை மேட்டர் முழுக்க தெரிஞ்சிருக்கு. நேர்லயே பார்த்த மாதிரி பேசுறான்.
இந்தியாவில இருந்து வந்தவனுக்கு இதெல்லாம் எப்படா தெரியும்?
அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இப்ப அவன் எங்க இருக்கான்?
இங்கதான் இருக்கா. அவன்கிட்ட தப்பிக்கிறது பெரிய பாடா போச்சு. பாக்குறதுக்கு முரட்டு பயலா வெறி பிடிச்ச மாதிரி இருக்கா.
டேய், ஒரு பொய்ய மறைக்க பல பொய் சொன்ன மாதிரி ஒண்ணு நடந்து போச்சுல, புரியுதா? ஆ, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்ல தகவலா சொல்லு.
அண்ணே, அங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு. வாங்க, காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
போடா. இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி. மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு.
அது இல்லண்ணே, சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இதை வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல.
சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா? போடா கம்பளி தலையா, நான் கிங் பூசாரிடா.
வாங்க அண்ணே, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
நான் வரல, நீ போ.
நீங்க வந்தா வாங்க, வராட்ட போங்க. நான் வளர வேண்டிய பையன், நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன்.
டேய் இருடா, எங்கடா போற? வளர வேண்டிய பையன்னா அங்க பார், சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும். இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுடா.
நீங்க வராட்டி போங்க.
நில்றடே, நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறோம், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா?
என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு, நீங்க எப்படியாவது போங்க, நான் காலைல விழுந்து கும்பிட போறேன்.
டேய், நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான்? இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க? நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன்.
டேய் கொஞ்சம் இருடா. இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான். இவனை விடக்கூடாது.
அண்ணே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். வாடா.
பணிவா குனிஞ்சு வாங்க.
டேய், இனிமே எப்படா பணிவா குனிறது?
ஆமா, ஐயோ
அப்பா வாயிலே குத்துறிய.
ஐயோ ஐயோ ஐயோ
அப்பா ஐயோ ஐயோ அப்பா ஐயோ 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 அம்மா ஐயோ ஐயோ இதோ வரேன் நானு.
ஐயோ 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 ஐயோ, நான் இல்ல, இவர்தான். நான் ஓடிடுறேன். ஐயோ ஐயோ
டேய் இருடா, டேய் இருடா, என்ன விட்டு போடாத டேய் இருடா. டேய், நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு. இப்படி அடிவாங்க வச்சு என் முகத்தையே மாத்திட்டியேடா. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன் சொல்றா? ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த? என் மூஞ்சிய பாடுறா, பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற, இப்ப இருக்கிற மூஞ்சி வேற. இந்த மூஞ்சிய பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவான்? நாம எப்படா இந்தியாவுக்கு போக முடியும்? இங்கேயே சவுக்கடி வர வேண்டியதுதான்.
அண்ணா, என் மூஞ்சிய பாருங்க அண்ணா.
ஐயோ கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வச்சிரு, என்ன கடிச்சு வச்சிரு.
காமாட்சி, ஏய் ஏன் ஒரு மாதிரி இருக்க? உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க?
எங்க போயிட்டு வரீங்க?
கம்மா கழுவ குளிச்சுட்டு தோப்புல இளநீ வெட்டி குடிச்சிட்டு வர்றேன். யாரா அவ கேக்குறா வர கேள்வி பேங்காக்ல வந்து.
பின்ன என்னங்க, அப்பா ஊர்ல இருந்து வர ஒரு வாரம் ஆகும். அதுக்குள்ள பேங்காக் போயிட்டு ஜாலியா சுத்திட்டு வரலான்னு என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க. இந்த பாஷை தெரியாத ஊர்ல என்ன மட்டும் இங்க தனியா விட்டுட்டு எங்க போயிட்டு வரீங்க? எனக்கு ரொம்ப பயமா போச்சு மாமா.
அடடே, இதுக்கா போய் கோச்சுக்கிட்ட? சரி சரி, உடனே புறப்படு, ஊரை சுத்தி பார்த்து வரலாம்.
நான் வரல, நீங்க போங்க.
இந்த பாருமா, இந்த ஊர்ல எங்க அப்பாவோட சிநேகர் ஒருத்தர் ஹோட்டல் வச்சு நடத்துறாரு. அவரை பக்கம் தான் போயிருந்தேன். அந்த ஹோட்டல்ல ஒரு மாதிரியான டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு உன்னை கூட்டி போனா நீ சங்கடப்படி வந்தா நான் மட்டும் தனியா போனேன். சரி சரி புறப்படுறே.
ஏ மாமா, வெளிநாட்டிலே இது சொர்க்கம் மாதிரி இருக்கும்பாங்களே, நிஜமாவா?
அது நிஜமா பொய்யான்னு நீ ஏன் நேர்ல வந்து பாரு. வா.
Hey, look at that guy. The red shirt one. He's the fellow.
Oh.
மாமா, கோயில் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ம்.
Hi, what a fine sight you are riding.
ஏய்
<laughs>
ஏய்
மாமா,
ஆள பாரு ஆள. ஏய்
மாமா, சுத்த பொறுக்கி பசங்களா இருக்கானுங்க.
சரி சரி, அவங்க ஒன்றும் தகராறு பண்ண வேண்டாம். ஏன்னா இப்ப பொழுது சார் நேரமாச்சு. முதல்ல ரூமுக்கு போலாம் வா.
வாங்க மாமா, சீக்கிரம் போயிடுவோம்.
வண்டியில ஏறு.
Hey, come on.
ஐயோ, என்ன விடு அம்மா! ஐயோ, விடு என்ன! ஐயோ மாமா!
சோ இதுல எதுடா வேணும்?
இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.
அப்ப கிளாஸ் உடைச்சுதான் எடுக்கணும்.
ஏன்
இதுல காசு போடாம எடுக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு கேளு.
இது வேணாம்?
ஆ எடுத்துக்கடா.
ஐயா என்னது?
ஏய், என்ன சும்மா திருப்பி திருப்பி பாக்குற?
என்னண்ணா ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க?
ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா? இது பெரிய ஸ்டோரு, திருட்டு போயிருமே அடைச்சிருக்காங்க.
ஓட்ட ஓட்டு குடிக்கிறதுக்கு ஆணி வேணாமா?
ஓட்ட போடுறியா? ஏட்டா கம்பெனி தலையா, நீ எல்லாம் எதுக்குடா சிங்கப்பூருக்கு வர்ற? இது பாரின் பாரு.
இவ்வளவுதானா?
ஏன் நாய் கூத்து போறியா?
இல்லண்ணே, ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
பின்னதுக்கு நாயை கூப்பிட்ட? ஓ, நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன். டேய், என்னடா பண்ண?
ஊருக்கு கொண்டு போண்ணே, பாதி விலைக்கு வித்துடலாம்ல.
எதுக்கு ஊருக்கு? இது சிங்கப்பூர். ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது. ஒரு தடவை யூஸ் பண்ணணும்னு அதை கீழே போட்டணும். போடுறா.
ஆஹா, அப்படியா? இத முதவே சொல்ல வேண்டியதானே. அண்ணா அண்ணா அண்ணா, இந்த உருட்டி நல்லா இருக்கு, வாங்கி கொடுங்க, நான் குடிக்கிறேன்.
ஏன்டா இப்பதான்டா உனக்கு கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன்.
அது உள்ள போச்சே, அப்ப கத்துவேன்.
உள்ள போனா வெளியில போய் கக்கிட்டு வா. கத்து. டேய் இருடா, வாங்கி தர்றேன். ஒரு டீ போடப்பா. உன்னையெல்லாம் கூட்டிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும். ஆ, உன்ன ஊருக்கு போறேங்கிறது.
இந்தாங்க சார். நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார்?
நீ சாப்பிடு.
வந்தா ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆஹா, ஓ,
ஐயோ, டேய் என்னடா இது?
கிளாஸு
யோ, ஏன் கிளாஸ் உடைச்ச?
இவர் தாங்க உடைக்க சொன்னாரு.
நான் எப்படி உடைக்க சொன்னேன்?
அண்ணே, நீங்க தானே சொன்னீங்க இது சிங்கப்பூர், ஒரு தடவை உபயோகப்படுத்தினா மறு தடவை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு. தூக்கி எறிய சொன்னீங்க, எரிஞ்சிட்டேன்.
எதுக்கு சொன்னேன்? ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிங்கி வெளியே எறிஞ்சிருவியா? நான் டப்பாவை சொன்னேன், நீ ஏன்டா கிளாஸ் உடைச்ச?
அண்ணே, முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
யோ, பலவன்னு பேசாத, அள்ளியா முதல்ல.
ஏய், நான் யார் தெரியுமா? அவனை கேட்டுப்பா, நான் பெரிய மந்திரவாதி.
யோ, யாரா இருந்தா எனக்கு என்ன? போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா $500 ஃபைன். $500 எவ்வளவு தெரியுமா? நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்ட முடியுமா உன்னால?
போலீஸுக்கெல்லாம் நாங்க பயப்படல. ஆனா இந்த $500 சொன்னீங்களே, அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது.
யோ, அள்ளியா சீக்கிரம்.
பொறிக்கிற ஐயா, கையால பொறுக்கிற மாதிரியா உடைச்சிருக்கா, நாக்கால நக்கித்தான் எடுக்கணும் போல் இருக்கு.
நீ அள்ளியா?
உனக்கு அப்படித்தான் வேணும் பொறுக்கு. நல்ல வேலை இல்லனே.
என்ன கிண்டலா? நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன தெருவில் இப்படி உட்கார்ந்து அள்ள வச்சுட்டல்ல.
மாமா,
என்னம்மா?
என்னங்க இது?
ஒண்ணும் இல்லம்மா, சின்ன காயம்தான்.
சின்ன காயமா? வலி உயிர் போகுது. சின்ன காயத்துக்கா இவ்வளவு பெரிய கட்டு போடுவாங்க? ஏ மாமா, இந்த காயம் எப்படி பட்டுச்சு, எங்க ஏற்பட்டுச்சு சொல்லுங்க.
அது வந்து நேத்து ராத்திரி வந்த சண்டையில நீ வந்து குறுக்க விழுந்துட்ட. அவங்க என்ன குத்த வந்த கத்தி உன் மேல பட்டுருச்சுமா, அவ்வளவுதான்.
ஆமா, சண்டை நடந்தது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஆனா முடிஞ்சது, காயம் பட்டது எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லையே. மாமா, எனக்கு என்ன ஆச்சு மாமா? எனக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க.
உனக்கு ஒண்ணும் ஆகலம்மா. நேத்து நடந்த சண்டையை பார்த்து நீ மயங்கி விழுந்துட்ட, அவ்வளவுதான்.
ஏன் மாமா சமாளிக்கிறீங்க? இது என்ன நேத்து தான் முதல் முதல்ல நடந்துச்சா? முதல் ராத்திரியில இருந்தே இப்படித்தானே நடந்துகிட்டு இருக்கு. நான் எப்ப கேட்டாலும் எதையாவது சொல்லி என் வாயை மூடிடுறீங்க. உண்மையை சொல்லுங்க, இனிமேலும் மூடி மறைக்க பாக்காதீங்க. நீங்களும் சந்தோஷமா இல்ல, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்க. என்னாலே உங்களுக்கு எந்த சந்தோஷத்தையுமே கொடுக்க முடியல. என் உடம்புக்கு என்ன ஆச்சு? ஏன் இது வரைக்கும் என்ன டாக்டர் கிட்ட கூட்டி கொண்டு போய் காட்டல? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
இங்க பாருமா, சிங்கப்பூர் போன உடனே உன்னை டாக்டர் அழைச்சிட்டு போறேன். இப்போ உனக்கு கை வலிக்கும், போய் படுத்துக்க.
இந்த வலியை என்னால தாங்கிக்க முடியும் மாமா. ஆனா இந்த குழப்பத்தால வர்ற நெஞ்சு பாரத்தை என்னால தாங்கிக்கவே முடியல. நீங்க எதையோ என்கிட்ட மறைக்கிறீங்கல்ல, சொல்லுங்க மாமா, தயவு செஞ்சு சொல்லுங்க மாமா.
இதுக்கு மேலேயும் உண்மை என்னன்னு உன்னை சொல்லலைன்னா அது அவ்வளவு நல்லதில்ல. இப்ப நான் சொல்ல போறதை கேட்டு நீ பயப்படவும் கூடாது, அதிர்ச்சி அடையவும் கூடாது. காமாட்சி, நம்ம முதலிரவு அன்னைக்கு.
மாமா, என்ன மன்னிச்சிருங்க.
காமாட்சி இந்திரிமா, எதாவது எப்படி நடக்கணுமோ அது நடந்தே தீரும். உன் நிலைமையில வேற யார் இருந்தாலும் இப்படித்தான் நடந்திருப்பாங்க.
உங்க வேதனை புரியாம என் கஷ்டத்தையே பெருசா நினைச்சிட்டேன். நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக இன்னும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். என் கழுத்துல தாலி ஏறின நேரம் அத்தை கழுத்துல தாலி இறங்கிடுச்சுன்னு ஊர் பேசக்கூடாது. மாமா இல்லாம மறுபடியும் நாம ஊருக்குள்ள காலடி எடுத்து வைக்க கூடாது.
அவரை காப்பாத்த முடியலன்னா நான் என் வாழ்க்கையை இங்கேயே முடிச்சுக்குவேன். இது சத்தியம்.
ஏ பைத்தியக்காரமா பேசிக்கிட்டு இந்த பாரு, எங்க அம்மா செஞ்சுக்கிற புண்ணியத்துக்கு அவங்க தாலிக்கு என்னைக்குமே குறை வராது.
என்னடா புதுசு புதுசா கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
அவன் மட்டும் அங்க தனியா வரல பாஸ், அவன் கூட ஒரு பொண்ணு வந்திருந்தா.
பொண்ணா இருந்தா என்ன, கொலை செய்யக்கூடாதுன்னு உங்க சங்கத்துல ஏதாவது சட்டமா?
அவன் சாதாரண ஆள் இல்ல பாஸ், டெரிஃபிக் ஃபைட்டர். அவனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதோட அந்த பொண்ணை நினைச்சாதான் எனக்கு.
அந்த பொண்ணுக்கு என்ன?
அவ அதிசயமான பொண்ணு பாஸ். நம்ம ஆளுங்க அவனை கத்தியால குத்தும் போது கத்திய புடிச்சுக்கிட்டா அதனால ரத்தம் கொட்டுது. ஆனா அவ கேர் பண்ணவே இல்ல பாஸ். அதுக்கு பயங்கரமா சிரிக்கிறா. அதை பார்த்துட்டு நாங்கெல்லாம் ஓடி வந்துட்டோம்.
கொலை செய்யறதே தொழிலா வச்சிருக்கிறவன் நீ. ம் ம் நீயே பயப்படுறேன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குடா.
அவன் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறான் பாஸ்.
எப்படி இங்க வந்துருவான்? நான் பாத்துக்கிறேன். அது வரைக்கும் அவன் கண்ணுல பட்டு தொலைஞ்சிடாதடா. உன் உருவத்துக்கு எந்த மாறு வேஷம் போட்டாலும் ஒத்து வராது. ஜாக்கிரதையா இரு.